அன்றைய காலத்தில் இந்த கோவில்களை அலங்கரித்தது எது அப்படின்னா இந்த தீப விளக்கு தான். இந்த தீப ஆராதனை, தூப ஆராதனை அப்படின்னு வழிபாடுன்னு ஒன்று இருக்குது. இந்த நெய் விளக்கு ஏற்றுவதற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. எல்லா விளக்கும் ஏற்றுவதை தாண்டி, எல்லா எண்ணெய்களிலும் ஏற்றுவதை தாண்டி நெய் விளக்குக்கே ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த நெய் விளக்கு ஏற்றோன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய தர்த்திரம் நீங்கும்னு சொல்லுவார்கள் நம்முடைய முன்னோர்கள். இந்த தர்த்திரம், பிணிகள், இந்த நெய் விளக்கால் இறைவனை நாம் வழிபடுவதற்குன்னு ஒரு சிறப்பான ஒரு ஒரு செயல்கள் இருக்கிறது. என்ன பண்ணுவாராம், தினமும் போயிட்டு நெய் விளக்கேற்றி வைத்து இறைவனை வழிபடுவார். அந்த நெய் விளக்கு ஏற்றும் போது அந்த கோவிலே அவ்வளவு அழகாக அந்த ஒளியால் அந்த அந்த இறைவனுடைய முகம் அவ்வளவு பிரகாசமாக இருக்கும் என்று சொல்லுவார்கள். இப்படி தினமும் அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இறைவன் தான் சோதனை கொடுக்கறதுல ஒரு புத்திசாலியாச்சு, என்ன பண்ணணும்னு தெரியும். அவருடைய பக்தியை சோதிக்கணும்னு என்ன பண்றாரு?